சீரியல் நடிகை rindhya திருமதி செல்வம் சீரியலில் நடித்ததன் மூலம் மிகப்பெரிய அளவு தமிழக ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். இவருடைய இந்த இடத்தை நிரப்புவதற்கு இப்போ வரை ஆளே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திருமதி செல்வம் சீரியலில் லீட் ரோலில் நடித்தவர் தான் நடிகர் சஞ்சீவ். இவருக்கு ஜோடியாக நடித்தவர் தான் சேது பட நடிகை அபிதா. இவர்கள் இருவரும் நடித்திருந்த இந்த சீரியலில் மிகப்பெரிய அளவு புகழ்பெற்ற சீரியலாகவே பார்க்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் டிஆர்பி ரேட்டிங் உச்சத்திலே இருந்தது. இந்த சீரியலில் KR Vasanth, Padmasala, Deepak, Vadivukkarasi, Priya, Ceylon Manohar, VC Jayamani மற்றும் பல முக்கிய கேரக்டர்களும் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மிகவும் ஃபேவரட்டான சீரியலாக இந்த தொடர் இடம்பெற்று கிட்டத்தட்ட 1360 எபிசோடுகள் இந்த சீரியல் ஒளிபரப்பப்பட்டது. நடிகர் சஞ்சீவி நெருங்கிய தோழியாக நடித்திருந்தவர் தான் நடிகை rindhya. இவர் நதியா என்ற கேரக்டரில் நடித்து இந்த சீரியலில் மிகப்பெரிய அளவு புகழை பெற்றவர். இவர் நடிகர் செல்வத்தை இந்த சீரியலில் ஒரு தலையாக காதலித்து வந்தார். ஆனால் செல்வத்துக்கு அர்ச்சனாவுக்கும் திருமணம் முடிந்த பிறகு தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு செல்வத்துக்கு உதவியாக அவருக்கு தேவைப்படும் போது ஆறுதலாக பல விஷயங்களையும் செய்து வந்தார். இருந்தாலும் வடிவுக்கரசி நந்தினி அவதூறு பேசியதால் பின்னர் எதிரியாகவே மாறிவிடுவார் நந்தினி. இப்படியாக அந்த தொடர் நகர்ந்தது. இந்த சீரியலை தொடர்ந்து rindhya தமிழ் மற்றும் தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் தொடர்ந்து பல சீரியல்களில் நடித்து பெரும் வரவேற்பு பெற்று மவுஸ் குறையாத நடிகையாகவே பார்க்கப்பட்டு வந்தார். இதனிடையே இவருக்கு வாய்ப்புகள் குறைய தொடங்கியதால் படு கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட ஆரம்பித்தார் சமூக வலைத்தளங்களில். சினிமாவில் மவுசு குறைந்து விட்டாலே நடிகைகள் தங்களது கவர்ச்சி ஆயுதத்தை கையில் எடுத்து விடுவார்கள். அப்படிதான் நடிகை rindhyaவும் சமூக வலைத்தளங்களில் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு அதன் மூலம் வாய்ப்புகளை தேடத் தொடங்கினார். இந்த நிலையில் படு கவர்ச்சியான உடைகளை அணிந்து உடலோடு ஒட்டிய நீச்சல் உடைகளை அணிந்து கொண்டு தன்னுடைய கட்டழகு கவர்ச்சியை காட்டி ரசிகர்களை திக்குமுக்காடச் செய்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் திருமதி செல்வம் சீரியலில் பார்த்த rindhyaவா இது, என்னப்பா இப்படி மாறிட்டீங்களே என்று நம்ப முடியாத அளவுக்கு அந்த ஃபோட்டோஸை ஷேர் செய்து வைரலாக்கி வருகிறார்கள். அது மட்டுமின்றி rindhya பொட்டு துணி இல்லாமல் குளியல் தொட்டியில் படுத்தபடி செல்ஃபி எடுத்துள்ள புகைப்படத்தை இணையத்தில் பதிவிட்டு இருக்கிறார். இதை பார்த்து ரசிகர்கள் சீரியலில் குடும்ப குத்துவிளக்காக தோன்றும் நடிகை rindhya நிஜத்தில் என்று சொக்கி போய் கிடக்கின்றனர் இவருடைய அழகை பார்த்து. rindhyaவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.